Hello students, good evening. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது எக்ஸசைஸ் 5.1ல கொஸ்டின் நம்பர் 5ல ரெண்டு கொஸ்டின் கொடுத்துருக்கான். அதில் முதல் கேள்வியை பார்க்கலாம். தொடர்ச்சியாக இதே வீடியோவிலே உங்களுக்கு ரெண்டு கேள்வியும் அப்லோ சொல்லி தரப்போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து ரெண்டு கணக்குங்களை பாருங்க. ஓகேங்களா? பாருங்க question. Find the area of the quadrilateral whose vertices at, இது ஒரு பாயிண்ட், இது ஒரு பாயிண்ட், இது ஒரு பாயிண்ட், இது ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின் இது ஒரு பாயிண்ட்ஸ், இது ஒரு பாயிண்ட்ஸ், இது ஒரு பாயிண்ட்ஸ், இது ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட சொல்யூஷன் பார்க்கலாம். இது பெருசா எடுத்துக்கும், பெருசா எடுத்துக்கிறேன். இப்போ வந்து -9 தான் பிக்கஸ்டா இருக்கு இதுல. -9, -8, -8 ரஃபா தான் போடுறோம். 8. அடுத்தது இங்க 1, இது 2ன்னு வச்சுக்கிட்டோம். எக்ஸ் ஆக்சிஸ்லாம் குறிச்சுக்கிட்டோம். அப்புறம் ஒய் ஆக்சிஸ்ல -2, இது 0, -2, ஓகே, -4, -4 இருக்கு. அடுத்தது இது 1, இது 2ன்னு வச்சுக்கோ. அடுத்தது இது பிட்வீன் -3. இந்த பாயிண்ட்ஸ் தான் நமக்கு இருக்கு. ஓகே, இப்போ -9, -2, -9, -9, -2 முதல் புள்ளி குறிச்சிட்டோம். அடுத்து -8, 4, -8, -4, -8, -4. Next 2, 2, 2, 2. அடுத்தது 1, -3, 1, -3. இப்போ எல்லா புள்ளிகளையும் சேருங்க. ஓகே ஓகே, இதை சேர்த்துட்டோம். ரஃபா தான் போடுறோம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது ஏன்னு வச்சுக்கோ, இது பி, இது சி, இது டி. நாலு புள்ளி வந்துடுச்சு. இப்போ சொல்யூஷன்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதிக்கணும். -9, -2. அடுத்தது point -8, -4. Next point 1, -3. அடுத்த பாயிண்ட் 2, 2. ஓகே, புள்ளிகளை கிராஃப்ல வரைஞ்சிட்டு நம்ம இங்க எடுத்து எழுதிக்கணும். -9, -8, 4, 1, 3. ஓகே, இதெல்லாம் நம்ம அழிச்சிடலாம், கணக்கு போகிறது வசதியா இருக்கும். எழுதிக்கிட்டோம். இந்த புள்ளி வந்து எக்ஸ் ஒன்னு வச்சுக்கோ, இது y1, இது x2, இது y2, இது x1, இது சாரி x3, இது y3, இது x4, இது y4. இப்போ area of a quadrilateral, area of a quadrilateral பார்க்கலாம். Area of a quadrilateral equal formula என்ன? Of x1, x2, x3, x4. ஓகேங்களா? மறுபடியும் x1, next y1, y2, y3, y4, y1. இப்போ இதனுடைய புள்ளிகள் இங்க இருக்கு பாரு, எடுத்து குறிச்சிடுங்க. அழகா பொறுமையா செய்யுங்க. -9, -9, -8, 1, 2, -9. அடுத்து y புள்ளி -2, -4, -3, 2, -2 குறிச்சிட்டோம். ஓகேங்களா? 5.1ல கொஸ்டின் நம்பர் 5ல முதல் சம்ம தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஈக்குவல் ஆஃப் இது மல்டிப்ளை பண்ணுங்க. First minus into minus plus, 9 4s are 36, minus into minus plus, 8 3s are 24, plus into plus plus, 1 2s are 2. அடுத்து plus into minus minus 4, 2 2s are 4. Okay, இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிட்டோம். ஓகே, அடுத்து மைனஸ். இப்போ இதை மல்டிப்ளை பண்ண போறோம். Minus into minus plus, 2 8s are 16, minus into plus minus, 4 1s are 4, minus into plus minus, 3 2s are 6, plus into minus minus, 2 9s are 18. Okay, அடுத்த ஸ்டெப் ஆஃப் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. எவ்வளோ ஆகுது பாருங்க, 10 60, 62 minus 4. Okay, minus இப்போ இது எல்லாத்தையும் பார்த்து 16 minus 28. அடுத்த step of 58 minus minus 12. ஓகேங்களா? 16லிருந்து இதை கழிச்சா மைனஸ் 12. ஓகே, இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க. 58 minus into minus plus 12.
இது ரெண்டு இது பண்ண ஆஃப் இன்டு 70. இதை கேன்சல் பண்ணுங்க. 35, 35 square units. Therefore, answer வரும். Therefore, area of a quadrilateral is 35 square units. Okay பிள்ளைங்களா, இப்போ ஃபர்ஸ்ட் கணக்கோட சொல்யூஷனு அழகா போட்டுட்டோம். இப்போ ரெண்டாவது கணக்கு சொல்யூஷனும் ஒர்க் அவுட் பண்ண போறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. ஓகேங்களா? ஓகே பிள்ளைங்களா, கொஸ்டின் நம்பர் 5ல ரெண்டாவது question, find the area of the quadrilateral whose vertices அட்னு கொடுத்து இந்த பாயிண்ட்ஸை கொடுத்துக்கிறான். இந்த பாயிண்ட்ஸ்ல நம்ம கிராஃப்ல ரஃபா ஒரு டயக்ராம் வரைஞ்சு பார்க்குறோம். அது சைஸ் நமக்கு ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன் எடுக்கிறதுக்கு வசதியா இருக்கும் பாயிண்ட்ஸ்ல. ஓகேங்களா? பாருங்க, இது ரஃப் எக்ஸ், எக்ஸ்ல அதிகமா இருக்கிற பாயிண்ட்ஸ் எது? ஓகே, நல்லா கவனிங்க, -9 தான் அதிகமா இருக்கு. ஓகே, அடுத்து -8, அடுத்தது -1 என்ற பாயிண்ட் இருக்கு, அடுத்தது -6. ஓகே, அடுத்தது 0, இதுல 6, இங்க 6, இது -2, அடுத்தது -3. ஓகே, நம்ம ரஃபா தான் போட்டிருக்கிறோம். அதுக்காக இடையில பிட்வீன் நம்பர்லாம் இல்லையா சார்னு கேட்காதீங்க, சும்மா ரஃப். ஓகே, ரஃபா எந்த புள்ளிகள் வருதோ அதை மட்டும் நம்ம பாயிண்ட் பண்ணி குறிச்சு அதை எந்த டைரக்ஷன்ல -9, 0, -9 -9, 0ன்ற புள்ளி. அடுத்து -8, 6, 8 -8, 6. ஓகே, அடுத்து -1, -2, -1, -2. அடுத்தது -6, -3, -6, -3. ஓகே, இந்த புள்ளிகளை குறிச்சிருக்கிறோம். இப்போ இதை ஜாயின் பண்ணுங்க. இதை சேர்த்துட்டோம்.
இது. அப்போ ஃபர்ஸ்ட் புள்ளி இது, ரெண்டாவது இது, மூன்றாவது இது, நாலாவது வெர்டிசஸ் இது. ஓகேங்களா? இப்போ நம்ம சொல்யூஷன் வெர்டிசஸ் கரெக்டாக எழுதிக்கலாம். -8, 6 முதல் புள்ளி. ரெண்டாவது முனைப்புள்ளி வந்து -9, 0 ரெண்டாவது முனைப்புள்ளி. மூன்றாவது வெர்டிசஸ் வந்து -6, -3ன்னு எடுத்துக்கிறோம். நான்காவது வந்து -1, -2. இந்த நாலு புள்ளி கரெக்டாக நம்ம எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? இதுல இதை வந்து எக்ஸ் ஒன்னு வச்சுக்கோ, இது ஒய் ஒன், இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ, இது எக்ஸ் த்ரீ, இது ஒய் த்ரீ. ஓகே, அடுத்தது எக்ஸ் ஃபோர் ஒய் ஃபோர்னு கரெக்டாக குறிச்சு பிளான் பண்ணி கரெக்டாக எழுதிக்கிட்டோம். இப்போ ஃபார்முலா எழுதுறோம். ஃபார்முலா என்ன? Area of a quadrilateral equal என்ன formula? Of x1, x2, x3, x4, x1. மறுபடியும் y1, y2, y3, y4, y1. இப்போ எடுத்து எழுதிட்டோம். அடுத்தது நம்ம இந்த பாயிண்ட்ஸுங்களை குறிக்கலாங்க. எக்ஸ் ஒன் என்ற பாயிண்ட்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் வரதுனா x1, x2, x3, x4. x1 -8, அடுத்தது -9, -6, -1, -8. அடுத்தது ரெண்டாவது வரக்கூடியது ஒய் புள்ளி. அப்போ 6 y1 0 -3 -2 6. Okay, இப்போ எல்லாத்தையும் நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொஸ்டின் நம்பர் 5 செகண்ட் சம் பார்த்துருவோம் எக்ஸசைஸ்ல. ஓகே, இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப் பாருங்க. இதுக்கு அடுத்த ஸ்டெப் ஈக்குவல் ஆஃப் இது மல்டிப்ளை எயிட்டோட ஜீரோ மல்டிப்ளை பண்ணா 0. Okay, minus into minus plus 27, 9 3 are 27, minus into minus plus 6 2 are 12, minus into plus minus 1 6 are 6. இது மல்டிப்ளை பண்ணிட்டோம். இது ஏரோ மார்க் புரியறதுக்காக தான் போடணும்னா போடுங்க, எல்லாரும் பரவாயில்ல. ஓகே, இது நெக்ஸ்ட் டவுன், கீழே இருந்து மேலே எடுத்துக்கோ, மைனஸ் போடணும், கீழே இருந்து மேலே எடுத்து plus into minus minus 54. 6 nines are 54. 0 into 6, 0. Okay, இது மல்டிப்ளை பண்றோம். Minus into minus, minus into minus plus, 3 ones are 3. அடுத்தது minus into minus plus, 2 eights are 16. Okay, next of இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. 39 6, இது ஒரு bracket, minus minus 54 plus 19, இது ஒரு பிராக்கெட். இப்போ ஆஃப் 36, 39லேருந்து சிக்ஸை லெஸ் பண்ணுங்க, என்ன வரும்? 33 மைனஸ் இப்போ 54 minus 54 plus 19, 5. இது 4 4 ஆயிடுச்சு. இங்கே 35 minus 35 minus 35. இப்போ மைனஸ் இன்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறுது. ஆஃப் 33 plus 35, இதை ஆட் பண்ணால் ஆஃப் 33 எவ்வளோ வந்து பாருங்க, 68. இதை கேன்சல் பண்ணுங்க. 34, 34 square units. Therefore, area of a quadrilateral is 34 square units சொல்லலாம். ஓகே பிள்ளைங்களா, ஓகே, அழகா ரெண்டு கணக்கும் ஒரே வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நீங்க எடுத்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி ரெண்டு கணக்கை ஒர்க் அவுட் பண்ணி நோட்ல பாத்தீங்கன்னா ப்ராக்டிஸ் ஆயிடும். இதுல ரெண்டாவது கொஸ்டின் வந்து பப்ளிக்ல கேட்ட பொது தேர்வுல கேட்கப்பட்ட வினாதாங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல அடுத்த கணக்கு எக்ஸசைஸ் 5.1ல இருக்கக்கூடிய சிக்ஸ்த் சம்ம பார்க்கலாம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். அதுவரை நாம் காத்திருப்போம். பாய்.